Hi friends, Tata Motors இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக லெவலில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் ஒன்று தான் டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸ் முதன் முதலாக 1945இல் தான் உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு 1991இல் தான் இந்தியாவில் முதல் காரை டாடா மோட்டார்ஸ் அறிமுகப்படுத்தினாங்க, டாடா சைரா. அந்த காரை தொடர்ந்து 1998இல் இண்டிகா காரை அறிமுகப்படுத்தினாங்க. அதன் பிறகு பல்வேறு கார்களை அறிமுகப்படுத்தி இன்றைக்கி முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் ஒன்றா டாடா மோட்டார்ஸ் உருவாகிருக்கு. டாடா மோட்டார்ஸ் இந்தியாவில் மட்டும் 6 இடங்களில் அசம்பிளி பிளான்ட் வச்சுருக்காங்க. இந்தியாவை மட்டும் இல்லாமல் சவுத் ஆஃப்ரிக்கா, பிரிட்டன், அர்ஜென்டினா இந்த மாதிரி வெளிநாடுகள்லையும் அவங்க அசம்பிளி பிளான்ட் வச்சுருக்காங்க. வெளிநாடுகளில் நிறைய இடங்களில் R&D department வச்சுருக்காங்க. உலகத்திற்கே முதன் முதலாக கார்னால் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு வடிவமைப்பை கொடுத்தவர் யார் அப்படின்னா ஹென்ரி ஃபோர்ட். ஹென்ரி ஃபோர்டோட ஃபோர்ட் நிறுவனம் 1989ஆம் ஆண்டு Jaguar மற்றும் Landover உலகத்திலே ரொம்பவே சொகுசாக இருக்கக்கூடிய Car நிறுவனங்கள், 2 Car நிறுவனங்களை 1989ஆம் ஆண்டு ஃபோர்ட் நிறுவனம் வாங்கிட்டாங்க. அதன் பிறகு தொடர்ந்து ஃபோர்ட் நிறுவனம் தான் Jaguar மற்றும் Landover 2 Car நிறுவனங்களையும் நிர்வகித்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஃபோர்ட் நிறுவனத்துக்கிட்ட இருந்து 2008ஆம் ஆண்டு டாடா மோட்டார்ஸ் Jaguar மற்றும் Landover 2 Car நிறுவனங்களையும் விலைக்கு வாங்கிட்டாங்க. உலகத்திலேயே சொகுசான Car நிறுவனங்கள், சொகுசான Car அப்படின்னு சொல்லப்படுற Jaguar மற்றும் Landover 2 Car நிறுவனங்களும் தற்சமயம் டாடா மோட்டார்ஸ் கையில் இருக்குது. டாடா மோட்டார்ஸ் கையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட ஒரு இந்தியர் கையில் இருக்குது, ஒரு இந்தியருக்கு கீழே இருக்குது அப்படின்னு சொல்கிறது சூப்பரான ஒரு விஷயமா இருக்கும். கண்டிப்பாக இதை நினச்சி ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்படணும். Car நிறுவனங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய பிஸ்னஸில் இறங்கி உலகத்தில் இருக்க பிஸ்னஸ்மேன் வரிசையில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியர் தான் Rathan Tata. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.